உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மதுரை கிழக்கு ஒன்றியத்தில் உள்ளது மாயாண்டிப்பட்டி கிராமம். இந்த மாயாண்டிப்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறார் மரியாதைக்குரிய நாகராஜன் அவர்கள். இவர் மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவராக இருந்து வருகிறார். இவர் அங்கு உள்ள வசதியற்ற குழந்தைகளுக்கு ஆண்டுதோறும் உதவிகளை செய்து வருகிறார். குறிப்பாக கல்விக்கு உதவி செய்து வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு மாணவ மாணவிகளுக்கான புத்தகப்பை மற்றும் புத் நோட்புக் ஆகியவைகளை இலவசமாக வழங்கினார். மேலும் இவருடைய பதிவாக யாருக்கேனும் உதவி தேவைப்பட்டால் கல்வி சம்பந்தமாக நிச்சயமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். அவர் எந்த நேரத்திலும் கல்விக்காக உதவி செய்ய தயாராக உள்ளார். திரு நாகராஜன் அவர்களுடைய அலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்கப்படும். மேலும் கல்வி சம்பந்தமாக உதவி தேவைப்பட்டால் அவரை நிச்சயமாக தொடர்பு கொள்ளலாம். மேலும் அவர் அவருடைய உறவினர்கள் சேர்ந்து மதிய உணவு திட்டம், முதியோருக்கான மதிய உணவு திட்டம் என்ற ஒன்றை அந்த கிராமத்தில் செயல்படுத்தி வருகிறார்கள். பின்னாளில் இது மேலும் விரிவுபடுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பல இடங்களில் ஆதரவற்றோர் மற்றும் முதியோர்களுக்காகவும் இது பின்னாளில் விரிவுபடுத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்த சிறந்த முயற்சியை எடுத்து செய்து கொண்டு இருக்கும் மரியாதைக்குரிய நாகராஜன் மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கு D K V Rajas YouTube channel சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவது உங்கள் டிகேவி ராஜா. நன்றி.
இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்? தந்திரத்தினால் இது வந்த காயம், துணிவு ஒன்றே இதன் மருந்தாகும். இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்? தந்திரத்தினால் இது வந்த காயம், துணிவு ஒன்றே இதன் மருந்தாகும்.
ஆ யார் இப்போ வராங்க?
பால் வாங்கி தரோம், பால்
ஏய் அவ்வளோ நானே ஏய் பேர் என்ன?
சிவனும் கூட சேற்றில் இறங்கி நாற்று நட்ட வரலாறு.
உன் பேர் என்னடா?
உமையவளும் விளைந்த வயலில் கதிரறுத்த கதை கேளு. சிவனும் கூட சேற்றில் இறங்கி நாற்று நட்ட வரலாறு. உமையவளும் விளைந்த வயலில் கதிரறுத்த கதை கேளு. நெல்லின் மணியை விண்ணில் இருந்து இங்கு கொண்டு வந்ததாறு. நெல்லின் மணியை விண்ணில் இருந்து இங்கு கொண்டு வந்ததாறு.
பாவம் வந்துட்டு இல்லைன்னா இதாக போயிடுவாங்க.
மல்லர் இனமே மல்லர் இனமே உனக்கே இந்த பெரும் பேரு. இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்? தந்திரத்தினால் இது வந்த காயம், துணிவு ஒன்றே இதன் மருந்தாகும்.
நம்ம கிழக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கிழக்கு ஒன்றிய துணைத் தலைவராக இருக்கேன். இந்த பிள்ளை இப்போ
உலகம் முழுதும் உணவு பஞ்சம் தீர்த்து வைத்தது இங்கு யாரு? உலகநாதன் மெச்சும் வண்ணம் ஊரையாண்ட இனம் யாரு? உலகம் முழுதும் உணவு பஞ்சம் தீர்த்து வைத்தது இங்கு யாரு? உலகநாதன் மெச்சும் வண்ணம்.
வணக்கம். நான் கிழக்கு ஒன்றியம் அயிலாங்குடி பஞ்சாயத்து மாயன்பட்டி. என் பேர் நாகராஜன். கிழக்கு ஒன்றியத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் துணைத் தலைவராக இருக்கேன். இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பேக்கு வருஷம் வருஷம் வாங்கி கொடுப்போம். ஸ்கூல் பேக்கு, டொனேஷன், இந்த பிள்ளைய நோட்டு புக்கு எல்லாமே வாங்கி கொடுப்போம். வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி மதிய உணவு திட்டம்னு நாங்களும் என் மணி மைத்துனர்களும் சேர்ந்து அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு எண்பது நாளைக்கு மேலே மதிய உணவு திட்டமே செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது நல்லா வந்து சாப்பிட்டு போ போய்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு சேவை செய்யணும்னா நல்ல ஒரு இதாக இருக்குது, எங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதன் போல் தொடர்ந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம். மக்களுக்கு உங்கள் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு எதுவும் உதவின்னா நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ண சொல்லுங்கள். நான் பக்கத்தில் தான் நம்ம மாயன்வெட்டின்னு கிராமம், மாயன்வெட்டி கிராமம் கிழக்கு ஒன்றியத்தில் இருக்கோம். எதுனாலும் நாங்கள் உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். என்ன உதவினாலும் கேளுங்க, நாங்கள் பண்ணி தரோம். நன்றி.